மீன்விழி வருவாள் வர என்று வழிவதை பார்த்து கொண்டிருக்கேன். மீன்விழியை கேள்.
இதோ வந்து பாரு. இந்த
மீன் வீணா சாவு முக்காடு போட்டாது.
ஆமா.
என்னடி இது? எப்போது அடர்ந்த செந்தமிழ் மறுபடியும் முகமப்பட்டது. இன்று வாடி வதங்கி முக்கடி ஒன்று கூட என்னடி ஆயிற்று?
என்கிட்ட நீங்க பேசாதீங்க, நான் உங்ககிட்ட நான் பேச மாட்டேன்.
ஏமா
நாட்டு மக்கள் அனைவருமே இழிவாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
யாரை பார்த்து என்னவென்று?
என்ன பார்த்துதான் ஆலமரத்துக்கடியில பொங்கி துண்டுற பொண்ணுன்னு கேக்குறாங்க. என்ன பொங்கி துண்டுற பொண்ணுன்னு கேட்டாங்க.
ஆலமரத்துக்கல்ல அது என்ன உண்மைதானே? ஆறு பேர் மரத்துல அப்படின்னுங்கிறா.
அது மட்டுமா கேக்குறாங்க? கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்க முடியல,
ஏன்
இந்நாட்டு இளவரசனை வச்சிருக்கிறியே அப்படின்னு என்ன கேக்குறாங்க.
ம் அப்படின்னு ஒண்ணு கேட்டாங்களா?
அவங்க எப்ப அந்த கேள்வி கேட்டாங்களோ அப்பயே கடைக்கு போய் கால் கிலோ வெள்ளை வாங்கி துண்டு செத்து போனோன்னு போனோம்.
வெள்ளம்
வெள்ளம் ரொம்ப விஷமாச்சு அது.
நீ தான் சொல்லலாம் எடுத்து
சரி, அதை துண்டு தான் சாக மாட்டோமேன்னு சொல்லிட்டு தான் கயிறு எடுத்துன்னு போய் வாய் மரத்தை தூக்க மாட்டிக்கலான்னு போனேன்.
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் வாய் மரம்.
வாய் மரத்துல
களை நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு விட்டு வந்துட்டேன் நான்.
கேட்டுக்க தலைவரா, கேட்டுக்கோ.
சரி, வாய மரத்துல தான் சாவலியே, அட்லீஸ்ட் நம்ம கூத்து களம் சொல்ல போயிட்டு அண்ணன் கூட தண்ணில குளிக்க சொல்ல அதுலயாவது உயிர்ந்து செத்து போலான்னு போனேன்.
பாரா பாரா ஆ
என்னத்துக்கு ஆயமாக்குதுன்னு விட்டு வந்துட்டேன் நான். இதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், நான் போய் செத்து போறேன், விட்டுருங்க.
புத்திசாலி பொண்ணு.
நீ வந்தோடனே பத்தும் குருவன்னு எழுந்து உட்காந்துக்கினாங்கடி.
மூஞ்சி நாளா இல்லையா சொல்லிட்டாங்க.
ஏன்
தூக்கம் வரப்ப.
ஆலாமரம் இருக்கு பாரு பக்கத்தில்.
ஆள் மரத்துல மாட்டி சாகணுமா?
இதோ பக்கத்தில் இருக்கு பாரு, பக்கத்தில் தான்.
உங்க ஊருக்கு கூத்துக்கு வந்தா நான் ஆல மரத்துல மாட்டி சாகணுமா? எப்பா எங்க ஓனர் என்ன நம்பி ஒரு ஐம்பது கூத்து வாங்கி வச்சுக்கிறான்னு.
மீன்விழி, உனக்கு என்ன தேவை? எதற்காக இப்படி நடந்து கொண்டிருக்கிற?
இந்நாட்டுக்கு இளவரசர் நீங்கள் அல்லவா?
ஆமா,
உங்களை நான் திருமணம் செய்து கொண்டால் இந்த நாட்டுக்கு நான் யார்?
நீதான் மகாராணி.
அப்படி என்றால் இந்த நாடு நகரம் அத்தனுமே என் பேருக்கு ஏது வச்சா வைங்க, இல்லைன்னா விடுங்க, நான் போயிடுறேன், விட்டுருங்க.
எவ்வளவுதானே நில்லு, எதற்காக மனக்கவலைப்படுற?
ஆமா,
மீன்விழி, எப்ப நான் உன்னை முதல் சந்தித்தேனோ அப்பொழுது எனது சத்திய அனைத்துமே உன் பெயர் மீது உள் சாசனம் எதிர்த்து விட்டேன்.
சந்தித்தீர்களோ? அப்படியா?
யாரவன் வாடா, தூக்கம் தெளிதான் வா, வெளியே வா, வா.
ஐயா
ஐயா, எனக்கு தூங்குற பழக்கமே கிடையாது ஐயா.
வாடா, அப்படி வாடா.
பட்டக்கண்ணை போட்டு மூச்சுன்னு உட்காந்துக்கிறேன் நான்.
சரி, அடிக்க மாட்டேன். டேய், அடிக்க மாட்டேன், வாடா. சரி, ஏந்தா ஏந்தா, அப்படி ஏந்துடுறா, ஏந்துடுறான்றன.
வணக்கம் சாமி. இதா திகறேன் எவ்வளோ போறாங்களா?
டேய், அன்று உள்ளத்திலே உயிர் சாசனம் கொடுத்தேன் அல்லவா, அதை பத்திரமாக என் தெய்வத்துக்கிட்ட போடுறோம்.
ஆ சாசனாமா? ஆ அம்மா உனக்கு அவனா
அப்படியே எடுத்துட்டு வர, அது பீரோல திரும்ப பத்திரமா வையே.
ஊம்புல வைக்கிட்டான்.
ஆமா போ.
நிக்க போறேன்.
என்னங்க, இப்பொழுதே உங்களுக்கும் எனக்கும் திருமணம் சரியா?
ம், ஆகட்டும். ஆ ஆ ஆ
நல்ல முறையில இருக்க வேண்டும் அல்லவா? நான் போயிட்டு மிருதங்கத்துக்கு ஆள் பேசிட்டு வரேங்க. ஆமாங்க, கெட்டி மேல வாசிக்க வேண்டும் அல்லவா நம்முடைய கல்யாணம்.
அப்படியா?
ஆமா.
சரி சரி, போ போ.
என்னங்க பெட்டிக்கார அங்கிள்
வணக்கம்மா, நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்க.
ஒண்ணுமாக்கிற
இன்னுமா கிரியா? நீங்க கூடவா நான் போயிடணும்னு நினைக்கிறீங்க?
நல்ல குடும்பத்து பெண், அதனால சொன்னேன்.
ஆமாங்க, இருந்தாலும் எனக்கும் இந்நாட்டு இளவரசருக்கும் திருமணம்.
அப்படியா?
அதனால நல்ல ஆ ரெண்டுமே ஒண்ணு தாங்க.
கல்யாணம்னு சொல்லியிருந்தாங்க. சரி சரி.
அதனால எட்டு வீட்டுல ஒன்பதுல அழுத்துங்க.
ஒன்பதுல ஆயித்தணுமா?
சுதிய சொன்னாங்க.
சரி.
அப்படியே நல்ல முறையில திருமணத்திற்குண்டான மா மாங்கல்ய வாத்தியம்.
ஆ ரெடியாகிறோம்.
ஆ சாட்டை பூசை என்ன செஞ்சில கொடுத்தானா, என்ன செஞ்சில கொடுத்தானா, என்ன சனையா ஆக்கி விட்டானா. நான் சனையும் ஆவலடா, நான் தெருவோர சுத்துறேன், நான் தெருவோர சுத்துறேன்டா. என் ராஜா வருவாருனே, என் ராஜா வருவாருனே, நான் ரோஜா பூ வாங்கி வந்தேன். அந்த ரோஜா பூ வாடிடுச்சு, என் ராஜாவை காணலையே, அந்த ராஜாவை காணலையே.
நான் செத்தா போட்டேன்.
ஒருவேளை போயிடும், பரவாயில்ல.
எங்க போறதுக்கா? எங்கடி போறதுக்கா?
இல்ல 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 இல்ல, உங்களை சொல்ல, உங்களை சொல்ல.
எங்க போறதுக்கா?
விசில் ஊதுனூர் பார்த்தியா? அவர் அப்படி ஊதுவா தான் நாங்கள் இப்படி ஆச்சு.
வாடா.
அவன் வரமாட்டான், அவன் டவுசர் அவுத்துக்கிறான். ஏறி வரத்துக்கே எட்டு மணி நேரம் ஆகும்.
ஒன்பது உண்டுக்குது. நான் எப்ப போன்னு பார்த்துன்னு விசில தந்து வரும். எங்கடா என்ன?
எஜமா இரு, தப்பா நினைக்காத. எனக்கு அந்த பாட்டு கேட்டா போதும், வீட்டுல தூங்கிருந்தா கூட எழுந்து வந்து விசில் அடிப்ப,
ஆ
கலப்பியும் அவனுக்கு.
ஏந்து வந்து நீ விசில் அடிப்ப, இப்ப நான் உன்ன அடிக்கிறேன் பாக்குறியா?
விசில் அடிப்ப. டேய் வாடா விடு, ஏ வாடா வாடா.
ஏன் ஏன்
ஏ.
ஆகிட்டு ஆகிட்டு ஆகிட்டு.
என்னங்க இப்பொழுது உங்களுக்கும் எனக்கு திருமணம். நல்லதொரு மங்கள வாத்தியமா. தன்னான தானன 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 தான். படையப்பா, வயசானாலும் உன்னோட ஸ்டைலும் அழகு ஒண்ணு விட்டு போலடா.
பா தலைவரா, சும்மா நான் உட்காந்து இருக்க மாட்டா?
ஏன் ஏன் தலைவர் ஏன் இப்ப நோன்றீங்க?
இல்ல ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? அவர் சேர் போடணும் என்ன சொல்ல தெரியுமா?
என்ன சொன்னாரு?
அவர் கீழே உக்காந்துங்கிறார்ல,
அம்மா நீலாம்பரி அம்மா வந்துக்கிறாங்க கேளு.
ஆஹா, அவர் கீழே உக்காந்துங்கிறார்ல சேர் போட்ட, அம்மா மேல உக்காந்துங்குது. என்ன சொல்ற தெரியுமா அவரு?
என்ன சொல்றாரு?
அந்த பொண்ணு காலை கீழே போட சொல்ற தேத்துன்றாரு அவரு.
அப்படியே ஒரே மாட்டு மாட்டுவேன், ஓனர் கூட பார்க்க மாட்டேன்.
உங்கதி தான் அப்புறம் அவருக்கும்.
ஆ பேரே மாத்துவேன். ஜீவா நாடக மன்றம் கிடையாது. நாளையிலிருந்து உன் பேரை அழித்து விட்டு அபி நாடக மன்றம் மாத்தி விடுவேன்.
என்ன நான் பண்றேன்?
அபி நாடக மன்றம்.
எங்கன்னா வச்சு தொலைங்க, என்னை விட்டுருங்க. உங்களாட்ட உங்களாட்ட அடிக்கடி பணம் கொடுக்க முடியல.
உன் அப்படியே ஒரே மாட்டு மாட்டுறோம்டா.
கம்யூனிட்டி உள்ளக்கிற வாத்தியார் ஒரு நாளைக்கு வைக்கிறான், புராணம் வைக்கிறான், ஒரு நாளைக்கு நாவல்ஸ் வைக்கிறான். யார் தாங்கடியா இருக்கிறது?
டேய், எதுக்கு பணம் கொடுக்குறாங்க?
ஆ
காலைல வாங்குறியா? டிஃபன் காசோடு சேர்த்து.
நேத்தெல்லாம் சூற வேஷம் ஆட விட்டானுங்க.
உன்னை யார் ஆட சொல்றத? உன்னை யார் வர சொல்ற? கால் ஒஞ்சு போச்சுன்னா வீட்டுல இருக்கணும். யார் வர சொன்ன?
எப்படியா எனக்கு மட்டுமா கால் வந்துதா?
டேய் இசகாலா, உன்னை யாரா?
உனக்கு தான் உனக்கு தான் இங்கே போய் பேச்சு போட்டுன்னு இருப்பா பேரு.
டேய் சொட்டா, டேய் கம்னரா. அதெல்லாம் உன்னை யாரா கேட்டாங்களா? இப்ப பேச்சு போட்டாலும் நம்முடைய உயர் மேடை மேலே செல்ல வேண்டும்டா. சொட்டை எந்திரு.
நல்லா தானே உனக்கு என்னடி ஆச்சு, ஏன் இப்படிலாம் வர்ற?
டேய் கிட்ட வந்தனா இப்ப போட்டு பொழந்துருவேன். இங்க நில்லு. ஏய் எவன்டா வாடா உள்ள வாடா இங்க வெளியா.
டேய் டாபரியா,
டேய் அம்மா, ஏய் தேவடியா,
நோ எம்மா யாரு இப்ப சொன்ன?
நான் உள்ள சொல்லி நின்னுங்கிறேன்.
அவனுக்கு கையில விலங்கு போடுறான். இந்த நாட்டுக்கே மகாராணி நான்டா. எவன் ஒருவன் பெண் மீது ஆசை கொண்டு தொட்டு தாலி கட்டிய மனைவிக்கு துரோகம் இருக்கின்றான், அவனெல்லாம் உன்னை பார்த்து திருந்த வேண்டும்.
உண்மையாக தானடி நீ உரைப்பது உண்மைதான்.
உம் எதற்காக?
தாய்க்கு பின் தாரம் விட வைத்தாங்க. எதற்காக தெரியுமா? ஒரு தாயகப்பட்ட ஒரு பிள்ளை என்று எடுத்து அவனை வளர்த்து வாலிபர் வந்தோடனே நல்லது ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்யறாங்க. ஏன் தெரியுமா?
எதற்காக?
ஒரு வேளை இந்த தாயகப்பட்டல் மாண்டு மறைந்து விட்டால் வருகின்ற பெண்ணால் இவனுக்கு தாயாக இருப்ப நினைத்துதான் அந்த பெண்ணை திருமணம் முடித்து வைக்கிறாங்க. ஆனால் கட்டி மனைவிடுத்து நீதான் என்று கதி என்று வந்தேன் பத்தியா, எனக்கு நிலைமை வேண்டும் தாண்டி. இதை
எவன் ஒருவன் அழகு அதிகமாக இருக்கின்றது, இந்த அழகை பார்த்து செல்கின்றானோ அவனுக்கெல்லாம் இதுதான்.
உண்மையாகதான் என்னை போன்ற பாவிகள் எப்போது கட்டி மனைவிடுத்து இன்னொரு பெண்ணை எதிர்பார்க்கின்றனோ அவனெல்லாம் நடுத்தருக்கு வர வேண்டும் என்பதற்கு நான் ஒரு உதாரணம் தாண்டி.
இருந்தாலும் எதற்காக இந்த கைவிலங்கு என்று தெரிந்து கொண்டு உள்ளே செல்லடா.
எதற்காக?
உனக்கும் உன்னுடைய அத்தை மகனுக்கும் திருமணம் நடக்கும் பொழுது மாலை எடுத்துக் கொடுத்தவர் யார் என்று தெரியுமா?
என் நாட்டு படைத்தளபதி.
அவர்தான் என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர்.
எனது உனக்கு திருமணம் ஆகிவிட்டதா?
ஆமாண்டா. Already I am married, okay?
இதுல வேற இங்கிலீஷ் வேற பேசுறாளப்பா. எனக்கு மேடம் அது இங்கிலீஷ் பேசினா எனக்கு ஆகாதுடி.
Hey, shut up your mouth, okay? That is Lavadi Gopal. Finish the matter.
Gopala.
ஏய் இப்ப இப்ப போறேன்டி.
இங்கிலீஷ்ல வரும்டா அந்த வார்த்தைலாம். ஏய் அந்த வார்த்தை இங்கிலீஷ்ல வரும். என்ன என்ன பண்ண போறா? லோக்கல் நாங்க. ஏய் நம்மள ஏய் என்னடா எவ்வளவு நாள் இறங்குவோம்? ஏய் ஓனர் டபுள் ஆம்லெட் போடா.
அதை வாங்கி கொடுக்கலன்ட்டு இதை மேடைக்கு மேடைக்கு சொல்லிங்கிற.
எனக்கு என்னைக்கு நீ வாங்கி தரியா அன்னைக்கு தான் நான் சொல்ல இருப்பேன்.
ஏய் இப்ப போறேன்டி.
போடா.
அஞ்சு மணி அடிக்கணும் உனக்கு அஞ்சாங்களா நீ?
நீ எத்தனை பேர் அடிச்சு போட்டாங்க போடா.
ம்.
என்னுடைய கணவர் சொன்ன வார்த்தையின் பிரகாரம் இந்த நாடு நகரம் அத்தனையுமே எழுதி வாங்கிவிட்டேன். நானும் என்னுடைய கணவரும் இப்பொழுது இந்த நாட்டில் மணிமுடி சுட்டிக் கொள்ள வேண்டும். இந்த நாட்டுக்கே மகாராணியாக வேண்டும். அத்தா.
பகலில் தோன்றும் நிலவை.